அனைவருக்கும் Astrology Temple ஜோதிடர் ravi rangaswamee யின் அன்பு வணக்கம். நாம் தற்போது தசாபுத்தி அந்தர அட்டவணை சார்ந்து கணக்கீட்டு ரீதியாக சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். தசாபுத்தி அந்தர அட்டவணையில் செவ்வாய் தசைக்கு ஏழு வருடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரிஜினல் தசாபுத்தி அந்தர அட்டவணையில் ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபது நாட்கள் கொண்டதாக இருக்கிறது. அதாவது ஒரு மாதம் முப்பது நாட்கள் கொண்டதாகவும், பன்னிரண்டு மாதங்கள் கொண்டது ஒரு வருடமாகவும், முன்னூற்றி அறுபது நாட்கள் கொண்டது ஒரு வருடமாகவும் கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை உங்களிடம் இருக்கும் பஞ்சாங்கத்தில் நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம், அல்லது உங்களுக்கு தெரிந்த ஜோதிடர்களிடத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்கங்களிலும் தசாபுத்தி அந்தர அட்டவணை பக்கங்களில் சரிபார்த்து கொள்ளலாம். ஆக ஒரு வருடம் முன்னூற்றி அறுபது நாட்கள் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட தசாபுத்தி அந்தர அட்டவணையை தற்போதைய காலகட்டத்தில் ஒரு வருடம் முன்னூற்றி அறுபத்தைந்தேகால் நாட்கள் என்று கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கணக்கீட்டுடன் ஒப்பீடு செய்யும் போது நாமெல்லாம் இது நாள் வரை பயன்படுத்தி வந்த நடப்பு தசாபுத்தி அந்தர கணக்கீடு என்பது தவறாகவே அமைந்திருக்கிறது, அமைந்து விடுகிறது. அந்த வகையில் தவறான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை பயன்படுத்தி சில முயற்சிகளை மேற்கொண்டால் அத்தனை முயற்சிகளும் தவறாகவே முடிந்துவிடும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போய்விடும், மேலும் கஷ்ட நஷ்டங்களும் வந்துவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த தவறான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணை சார்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும், மேலும் மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோ காணொளி அமைகிறது. அந்த வகையில் செவ்வாய் தசை ஏழு வருடத்திற்கு ஒரு வருடம் முன்னூற்றி அறுபது நாட்கள் என்ற கணக்கீட்டு அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது நாட்கள் வருகிறது. அதே நேரத்தில் செவ்வாய் தசை ஏழு வருடத்திற்கு ஒரு வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்தேகால் நாள் என்ற கணக்கீட்டின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஐந்து நாட்கள் வருகிறது. அதாவது இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறே முக்கால் நாட்கள் வருகிறது. ஆக ஒரு வருடம் முன்னூற்றி அறுபது நாட்களுக்கும் ஒரு வருடம் முன்னூற்றி அறுபத்தைந்தே கால் நாட்களுக்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்தி ஆறே முக்கால் நாட்கள் வித்தியாசமாக வருகிறது. இது நேரடியாக கணக்கீடு செய்யும் போது, காலண்டர் ஆண்டுகள் கணக்கீடு செய்யும் போது அந்த கால் மற்றும் முக்கால் நாட்கள் நடைமுறைக்கு வராது. ஏனெனில் அறிவியல் வளர்ச்சியில் ஒரு வருடம் முன்னூற்றி அறுபத்தைந்தே கால் நாள் என்று கணக்கீடு செய்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் முன்னூற்றி அறுபத்தைந்தே கால் நாட்கள் கணக்கீடு செய்யப்படாமல் தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களாகவும், நான்காவது ஆண்டை லீஃப் ஆண்டாக முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்களாகவும் கணக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. இது ஆங்கில காலண்டரிலும் பயன்பாட்டில் இருக்கிறது. தமிழ் பஞ்சாங்கங்களில் குறி குறிக்கப்பட்டுள்ள ஆண்டு மாதம் கணக்கிலும் இதுதான் பயன்பாட்டில் இருக்கிறது. ஆக இந்த பயன்பாடு சார்ந்த விஷயத்தில்தான் தற்போது தவறுகள் இருக்கிறது. அந்த வகையில் உதாரணத்திற்காக ஒரு குறிப்பிட்ட தேதியிலிருந்து இந்த செவ்வாய் தசையை ஏழு வருடத்தை கூட்டும் போது எந்த மாதிரியான வித்தியாசங்கள் வருகிறது என்பதை பார்ப்போம். உதாரண தேதியாக எட்டு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து செவ்வாய் தசை ஏழு வருடத்தை கூட்டும்போது இதில் ஒவ்வொரு வருடமும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து அல்லது முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அப்படி கூட்டி வரும்போது எட்டு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு என வருகிறது. இப்படித்தான் கைப்படவும் கூட்டி போடுவார்கள். கம்ப்யூட்டர் ஜாதகங்களிலும் இப்படித்தான் கணக்கீடு வரும். இது தவறான கணக்கீடாகும். ஏனெனில் செவ்வாய் தசையில் கூறப்பட்டுள்ள ஒவ்வொரு வருடமும் முன்னூற்றி அறுபது நாட்களை கொண்டதாக இருக்கிறது. ஆக முன்னூற்றி அறுபது நாட்களை கொண்ட செவ்வாய் தசை ஏழு வருடத்திற்கும் அதே உதாரண தேதியை கொண்டு கணக்கீடு செய்யும் போது எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு என்கிற தேதியிலிருந்து செவ்வாய் தசை ஏழு வருடத்தை முன்னூற்றி அறுபது நாட்களின் அடிப்படையில் கூட்டும்போது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு என்கிற தேதி செவ்வாய் தசை முடிவு தேதியாக வரும். ஆக இதுதான் மிகச் சரியான துல்லியமான நடப்பு தசாபுத்தி அந்தர கணக்கீடாகும். இதை ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால், கணக்கீடு செய்து பார்த்தால், சிந்தித்து பார்த்தால் எது சரி எது தவறு என்று உங்களுக்கே புரிய வரும், உங்களுக்கு புரியும். அந்த வகையில் இது நாள் வரை பயன்படுத்தி வந்த தவறான தசாபுத்தி அந்தர கணக்கீட்டை புறந்தள்ளி ஒதுக்கிவிட்டு மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒப்புயர்வற்ற பொதுநல நோக்கம்தான் அஸ்ட்ராலஜி டெம்பிள் நிறுவனத்திற்கு இருக்கிறது. அந்த வகையில் மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை அஸ்ட்ராலஜி டெம்பிள் இணையதளத்திலிருந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். கம்ப்யூட்டர் ஜாதகம் தயார் செய்வதற்கு பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த இடம் பதிவு செய்வதை போல இந்த மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணை தயார் செய்வதற்கு பிறந்த தேதி, பிறந்த நேரம் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் குறிக்கப்பட்டுள்ள தசாநாதனின் பெயர் மற்றும் இருப்பு வருடங்களை குறிப்பிட்ட தசையில் குறிப்பிட்ட வருடம், மாதம் மற்றும் நாட்கள் இருப்பாக எழுதியிருப்பார்கள், மீதமாக எழுதியிருப்பார்கள். அதையும் பதிவு செய்து மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை நீங்கள் பிறந்த வினாடி முதல் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பதினாறு A four பக்கங்களில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தமிழ் ஆங்கிலம் கலந்தும் இந்த அட்டவணை கிடைக்கும். அந்த வகையில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்களுடைய உற்றார் உறவினர் சுற்றத்தார் நட்பு வட்டத்தினருக்கும் அனைவருக்கும் இலவசமாகவே அஸ்ட்ராலஜி டெம்பிள் இணையதளத்திலிருந்து மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ravi rangaswamee. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.